தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உன்னை பேசி நல்லாய் குறையுடையாய் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையாய் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நீடர் வள்ளர் வார்சடையான் நேய நெடுங்களத்தை சேலர் வாழும் வான்மருங்கில் சிறப்புறக்கோ நடற்றா நாடவல்ல பனுவல் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பற்றும் பாடவல்லர் பாவம் பறையுமே. பாடல் பற்றும் பாடவல்லார் பாவம் பறையுமே. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.